வீட்டுக்கு வீடு சூரிய ஒளி மின்சாரத்தை தருவதை முதன்மை நோக்கமாக கொண்டு இருக்கிறது தான் SPC solar technology. இந்த SPC solar டெக்னாலஜியை இந்த solar உபகரண பொருட்கள் என்னெல்லாம் சந்தைக்கு வருதோ அதோட பயன்பாட்டை SPC solar Trichy YouTube channel எடுத்து சொல்லிட்டே இருக்கு. அந்த வகையில இந்த காணொலியில நம்ம பார்க்க போறது solar ஸ்ட்ரீட் லைட், அதாவது சூரிய ஒளி தெரு விளக்குகள் குறித்து நம்ம பார்க்க போகின்றோம். இது குறித்து பேசுவதற்காக நம்முடன் இணைந்திருக்கின்றார் அலெக்சாண்டர். வணக்கம்
வணக்கங்க.
சார். இன்றைக்கு சூரிய ஒளி மின்சாரத்தை வீட்டுக்கு வீடு கொண்டு வரணும் அப்படிங்கிறதுல இந்திய அரசே முதன்மை நோக்கமாக கொண்டு மானியத்தையும் கொடுத்து ஊக்கப்படுத்திருக்கு.
கொண்டு
இப்ப இதுல நம்ம முக்கியமா இந்த காணொலியில solar ஸ்ட்ரீட் லைட் குறித்து பேச போறோம். அது குறித்து எடுத்து சொல்லுங்க.
இப்ப இந்த ஸ்ட்ரீட் லைட்டை பொறுத்தளவுல மின்சாரம் இல்லாத இடங்கள்ல நீங்க நிறைய இடங்கள்ல இந்த மாதிரி லைட்டை பார்த்திருக்கலாம். மின்சார வசதி இல்லாத மலை பிரதேசங்கள், தனியா இருக்கக்கூடிய வீடுகள்ல இந்த லைட்டை பயன்படுத்திக்கலாம். இல்ல மின்சார வசதி இருக்கக்கூடியவங்க டாப் லைட்டுக்கு பதில் இதை யூஸ் பண்ணிக்கலாம். அப்ப இதை பயன்படுத்தக்கூடியதுல என்ன நம்மளுக்கு நன்மை பயக்குன்னா, இதை பொருத்திட்டோம்னா இந்த மேல தெரியக்கூடிய இந்த பேனல் வழியாக அது மின்சாரத்தை உற்பத்தி பண்ணி அது கீழே இருக்கக்கூடிய அந்த இந்த பகுதியில வந்து லித்தியம் அயன் பெரோபாஸ்பேட் இருக்கு. இந்த பேட்டரியில வந்து அது சேமிச்சு வச்சுக்குது. சேமிச்சு வச்சுட்டு இருக்கப்ப இரவு முடிஞ்ச நம்ம சூரியன் மறைஞ்சோடனே அந்த மோஷன் சென்சார் என்ன பண்ணா ஆட்டோமேட்டிக் லைட் எரிய ஆரம்பிச்சிடும். நம்ம ஒரு வாட்டி ஆன் பண்ணா போதும், நம்ம டெய்லி ஆன் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. சூரியன் மறைஞ்சோடனே ஆன் ஆயிரும், சூரியன் காலையில உதிச்சோடனே ஆஃப் ஆயிரும். ஒண்ணு. இன்னொன்னு நம்மளுக்கு தேவையானது எல்லா நேரமும் இது எரிஞ்சிட்டே இருக்காது. இப்ப இதுல வந்து 120 வாட்ஸ் உடைய அளவு இருக்கு. ஏன்னா முதல்ல இருக்கக்கூடியது இது 15 15 30 30 வாட்ஸ், இதுல ஒரு 30 வாட்ஸ், இதுல ஒரு 30 வாட்ஸ், இதுல ஒரு 30 வாட்ஸ். அப்ப நான் எல்இடி விளக்குகள்.
எல்லாமே எல்இடி விளக்குகள்.
இப்ப 4 30 வாட்ஸ் இருக்கு. அப்ப 30 இங்க வந்து பாத்தீங்கன்னாக்கா 60, இங்க வந்து ஒரு 30 90, 120 வாட்ஸ் இந்த இதுல சொல்லுவோம். ஏன் இதுக்கு ஆல் இன் ஒன்னு சொல்றோம்னா எல்லா ஃபங்க்ஷனும் இது ஒன்னே பாத்துக்குது. நம்ம பேட்டரி தனியா இல்ல, பேனல் தனியா இல்ல, எல்இடி தனியா இல்ல, இது எல்லாமே இன்பில்ட்டா எல்லாமே இதுல வந்துருச்சு. அதனாலதான் இதுக்கு பேரு all in one street light சொல்றோம். இப்ப நம்ம இதை ஆன் பண்ணிட்டு நம்ம மோஷன் சென்சார் இருக்கிறதுனால வீட்டுக்கு வெளியில இருக்கிறப்ப ஆள் நடமாட்டம் இல்ல. அப்ப ஆள் நடமாட்டம் இல்லாதப்ப அது பிரைட்னஸ் வந்து ஒரு பாத்தீங்கன்னா ஒரு 30ல இருந்து 40 வாட்ஸ் ஆயிரும். இப்ப ஆள் குறுக்க வர்றாங்க, யாரோ வர்றாங்க, நம்ம வீட்டுக்கு யாரோ வர்றாங்க, அப்ப ஃபுல் பிரைட்னஸ்ல எரியும். அப்ப 120 வாட்ஸ் எரியும். ஒண்ணு அதுல மின்சாரத்தை இது சேமிச்சு வச்சுக்கும். இல்ல நம்மளுக்கு தேவையில்லை, நைட்ல யாரும் வரமாட்டாங்க, எங்க வீட்டுல வந்து ஒரு காலையில் நாங்க படுக்கிறது வரைக்கும் எரிஞ்சா போதும். அப்ப இந்த ரிமோட் இருக்கு, இந்த ரிமோட்ல 3 மணி நேரம் இருக்கு. 3 மணி நேரத்தை இப்படி அமுக்கி விட்டோம்னா 6 மணிக்கு சூரியன் மறைஞ்சோடனே ஆன் ஆயிட்டு 9 மணிக்கு தானே ஆஃப் ஆயிரும். அப்ப ஆள் வந்தாலும் எரியாது, ஆள் வரலாம் எரியாது. இல்ல எனக்கு 4 மணி நேரம் வேணும், 5 மணி நேரம் வேணும், 8 மணி நேரம் வேணும், இல்ல ஃபுல்லாவே எரியணும். அப்ப ஆள் கொடுத்துட்டோம்னா எப்பொழுதும் எரிஞ்சிட்டு இருக்கும். ஆள் வந்தா பிரைட்டா எரியும், ஆள் இல்லைன்னா கம்மியா எரியும்.
ஓ, இது இப்ப மேனுவலாகவும் நம்ம இப்படி பண்ணி பார்த்துக்கலாம்.
பண்ணிக்கலாம், இது பாத்துக்கலாம், எரியும், On off.
இப்படிதான் ஏரியும். ஓ, இது ஆன் ஆஃப்.
இப்ப இத ஆன்ல இருக்கிறப்ப இப்ப வந்து ஏன்னா இப்ப ஏன் பகல்ல நம்ம எடுத்துட்டு இருக்கோம் அந்த வீடியோ, அப்ப சூரிய ஒளியோட இந்த படுறதுனால பேனல்ல எரியல. அது அப்படி நம்ம கீழே வைக்கிறப்ப
அந்த சேமிக்கக்கூடிய மின் ஆற்றல், சூரிய ஒளி ஆற்றல் வந்து நமக்கு வெளிச்சமா வருது.
சூரிய ஒளி ஆற்றல் வந்து அதை எரியுது, நம்ம எதுவுமே பண்ணல ஆனா எரியுது. இப்ப இந்த இதை அப்படியே நம்ம தூக்குறோம், தூக்குறப்ப இந்த பெரட்டுறப்ப இந்த லைட் வெளிச்சம் பட்டோடனே ஆஃப் ஆயிருது.
ஓகே.
அதை அப்படியே நம்ம வந்து கீழே வச்சிடறோம். இப்ப சூரிய ஒளி எதுக்குமே படல, ஆன் ஆயிருது. இதுதான் இதோடைய அதுக்கு தெரியுது.
அப்ப இது வந்து இரவு நேரம்னு அதுக்கு சென்சார் தெரியுது.
ஏன்னா அதுக்கு எப்படி இரவு நேரம் இந்த சென்சார் என்ன பண்ணுது, இதுல சூரிய ஒளி படல, இந்த லைட் வெளிச்சம் இருக்கு.
ஆஹா ஆஹா
இந்த லைட் வெளிச்சம் பட்டோன்னே ஆஃப் ஆயிருது.
ஆஹா ஆஹா
லைட் வெளிச்சம் படல, அப்ப இது நைட்டுன்னு வந்து அந்த சென்சார், ஏன்னா ஏஐ டெக்னாலஜி, ஆர்டிபிசியல் இன்டெலிஜென்சி.
ஆஹா ஓஹோ
அப்ப அது என்ன பண்ணுது, இப்ப வந்து சூரியன் இல்ல, இந்த வேவ்ஸ் இல்ல. ஏன் அந்த இதை கண்டுபிடிக்குதுன்னா, இதுல உள்ள எலக்ட்ரான்கள் வந்து அந்த ஓட்டத்தை வந்து இதுல போறப்ப சூரிய ஒளி இருந்துச்சுன்னா அது போகாது, அது இங்க கட்டானோன்னா இங்க வந்துருது.
ஓஹோ.
அதுதான் இதனால ஆல் இன் ஒன் மின்னூட்டத்தை வச்சு ஒளி படல் வழிபடல.
அந்த எலக்ட்ரான் புரோட்டான் அந்த மின்னூட்டத்தை வந்து அந்த ஒளி படலைன்னா அந்த இதா இருக்கு. இதுல வேற என்ன ஒரு பெரிய ஃபீச்சர்ஸ் இருக்குன்னு நினைக்கிறீங்க?
இது நம்ம வந்து இப்ப நீங்க வெளியில இருக்கீங்க, நீங்க வந்து வீட்டுல வந்து லைட் எரிய போடுறதுக்கு நம்ம ஆள் இல்ல, பக்கத்து வீட்டுக்காரங்க சொல்றது இல்ல. நீங்க ஒரு வாட்டி ஆன் பண்ணி வச்சுட்டீங்கன்னா ஆட்டோமேட்டிக் யாரு வந்தாலும் எரியும், ஆள் இல்ல போயிடும்.
இதனால பெறக்கூடிய பயன்னா என்னெல்லாம் சொல்லுவீங்க?
நம்ம இதை வந்து பாத்தீங்கன்னா 120 வாட்ஸ் நீங்க கனெக்ட் பண்ணுங்க. ஒரு 120 வாட்ஸ் ஒரு டாப் லைட் போட்டு வச்சிருந்தீங்கன்னா 8 மணி நேரம் விடிய விடிய எரியுது. அப்ப அது கணக்கு பண்றப்ப நீங்க மாச கணக்கு பண்றப்ப பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட அதே ஒரு 6-7 யூனிட் வந்துடும். அப்ப வருஷத்துக்கு போறப்ப எங்கே போயிடும். அப்ப இதை பொறுத்தளவுல மின்சாரம் இருந்தாலும் இல்லைனாலும் நம்ம பயன்படுத்திக்கிறோம். இது அதிகமா பாத்தீங்கன்னா மின்சாரம் இல்லாதவங்களுக்கு நல்ல பயன். இப்ப தோட்டத்துல ஒரு வீடு இருக்கு, பண்ணை வீடு இருக்கு, அங்க சர்வீஸ் இல்ல. அப்ப இதை போற வழிகள்ல நீங்க இதை நிறைய இப்ப வந்து அரசாங்கமே ஊக்குவிச்சு தெருக்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா இந்த லைட்டு உற்பத்தி பண்ண ஆரம்பிச்சாங்க, போட ஆரம்பிச்சிட்டாங்க. அது மாதிரி நம்ம வீடுகளில் போட்டோம்னா மின்சார தேவையை நம்ம பூர்த்தி செஞ்சுக்கலாம்.
solar ஸ்ட்ரீட் லைட் குறித்து நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இது ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு விளக்கா தான் இருக்கு. இங்க மேல பேனல் இருக்கு, கீழே எல்இடி பல்ப் இருக்கு, அதுல இன்பில்ட்டா சேமிப்பு கலன் பேட்டரி இங்க இருக்கு.
பேட்டரி உள்ள இருக்கு.
இந்த செயற்கை நுண்ணறிவு எப்படிலாம் வந்து சூரிய ஒளிய எலக்ட்ரான் புரோட்டான் அதை தூண்டக்கூடிய அந்த மின்னூட்டத்தை உற்பத்தி பண்றதை சேமித்து வைத்துக் கொள்ளக்கூடிய மின்கலன் இருக்கு. அதே போல நம்ம இது எப்ப ஒளிரணும் அப்படின்றத தானியங்கியா நம்ம ப்ரோக்ராம் ஒரு செயல் திட்டம் வடிவமைச்சிட்டோம்னா அந்த செயல் திட்டத்துல இது தானாகவே இயங்கக்கூடிய கட்டமைப்பு இருக்கு. இன்பில்ட் மெத்தட். அதை வந்து அவர் வந்து என்ன சொல்றாரு, ஆல் இன் ஆல் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அது மட்டும் இல்ல, இதுல என்ன அப்படின்னா இரவு நேரங்கள்ல ஒரு மனிதனுக்கு தேவையான ஒளிரக்கூடிய வெளிச்சத்தை மட்டும் உமிழ்கின்றது.
வெளிச்சத்தை
அதே நேரத்துல ஆட்கள் வந்தால் அடையாளம் காட்டக்கூடிய அளவுக்கு அதோட உமிழக்கூடிய ஒளித்திறனை அதிகமாக பாய்ச்சுகிறது என்பது இது வந்து இந்த செயற்கை நுண்ணறிவுல உள்ள ஒரு தொழில்நுட்பத்தை இந்த மோஷன் சென்சார் வழியாக இது இந்த ஒரு நமக்கு தொழில்நுட்பத்தை வழங்குறது அப்படிங்கிறாங்க. அதாவது என்ன அப்படின்னா, சாதாரணமா இருந்தா டிம்மர் லைட்டுன்னு சொல்லுவோம். ஆனா நடக்கிறதுக்கு நம்ம அதை பாக்குறதுக்கு எல்லாமே தெரியும், அது போதும்.
தெரியும்.
ஆனா ஒரு ஆள் வந்துட்டாங்க அப்படின்னா இந்த தானியங்கி அந்த சென்சார் நுண்ணறிவு மூலமாக அது உணர்ந்து முழுமையாக யார் போறாங்கிறது தெரியறதுக்கு அதிக ஒளியை உமிழக்கூடிய திறன் கொண்ட ஒரு சோலார் மின் விளக்கத்தான் நம்ம இதை நம்ம பார்த்திருக்கின்றோம். அந்த வகையில ஆல் இன் ஒன் இந்த solar ஸ்ட்ரீட் லைட் குறித்து அறிந்து கொண்டோம், தெரிந்து கொண்டோம். இதே போல நல்ல பயனுள்ள தகவலை அறிந்து கொள்ள, தெரிந்து கொள்ள, புரிந்து கொள்ள SPC Solar Trichy சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்க, ஆல் பட்டன் கிளிக் பண்ணுங்க, ஒவ்வொரு பதிவையும் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. சோலார் ஸ்ட்ரீட் லைட் குறித்து எடுத்துரைத்த அலெக்சாண்டருடன் விஜயகுமார்.